நல்லா இருக்கு, நல்லா இல்லை, ஏதாவது சொல்லணும். ரீல்ஸ் பார்த்து சாப்பிட்றதுக்காக வந்தோம்.
நல்லா இருக்குங்க.
வீடியோ வேற என்ன சாப்பிட்லாம்?
ஒரு காஃபி சாப்பிட்லாம். வேணா இந்த ஒரு பீஸா போடுவோமா? பீஸா சாப்பிட்லாங்க, பீஸா சாப்பிட்லாங்க. சீரியஸாக சொல்கிறேன்,
சரி சாப்பிடுங்க, இதை சாப்பிட்டுட்டு சாப்பிடுவோம்.
கண்டிப்பாக சாப்பிடலாம். நீங்கள் சாப்பிடுவீங்களா பீஸா? இது இது என்னங்க ஒரு பீஸாவே எதுவுமே சாப்பிட முடியாது.
ஆ,
சாப்பிட்லாங்க,
எனக்கு தெரிஞ்சு இதே நீங்கள் ஃபுல்லாக சாப்பிட மாட்டீங்க.
பார்க்கலாமா?
குவான்டிட்டி அவ்வளோ இருக்கு.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. தண்ணி இல்லை, இப்போ அதான் பிரச்சனை. உங்களுக்கு தெரியும்ல, நான் ஒரு பாட்டில் தண்ணி வச்சுட்டு தான் சாப்பிடுவேன்.
தண்ணி பாட்டில் தண்ணி. ஆமாம், பாட்டில் தான். தண்ணி தான் பிடிச்சிட்டு வந்துருக்கலாம்.
பீஸா சாப்பிட்லாங்க.
பீஸா சாப்பிட்லாம். ஏதாவது நல்லா இருக்கு, நல்லா இல்லை, ஏதாவது சொல்லணும்.
இந்த மாதிரி நிறையா பேர் வந்தால் சொன்னாங்க. நம்ம மொட்டையாக வந்துட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு.
ஆமாம், அவங்க வரமாட்றாங்க. நம்ம என்ன ஆக்சுவலாக நம்ம இப்போ பிளான் போட்டது வேஸ்ட்.
என்ன பண்ணுறது?
அவங்க இருக்கும்போது போட்டிருக்கணும்.
அன்னைக்கு எவ்வளோ செலவாச்சு பிரியாணிக்கு?
முந்நூறு
அவ்வளோதாச்சா?
அன்னைக்கு ஹண்ட்ரடு, அன்னைக்கு ஹண்ட்ரடு.
அங்கே ரேட்டு கம்மியாக இருக்கும். பீஃபே நூறு தானா? அங்கே குஸ்கா நூற்றி இருபது. ஸோ அதான் டிஃப்ரென்ஸ். ஏங்க வாய வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க?
சும்மாவது ஏதாவது நல்லா இருக்கு, நல்லா இல்லை, வீடியோ பார்த்து சொல்லணும்.
நல்லா இருக்குங்க.
என்ன பார்த்து சொல்றீங்க?
ஆக்சுவலி நல்லா தாங்க இருக்கு.
ம்.
ஆசாத் பிரியாணி தோரா புக் ஸ்ட்ரீட்டில் ஆக்சுவலி என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம். அன்றைக்கி வெறும் ரெண்டே பேர் வந்தனால சுமாராக தான் போயிட்டு இருக்கு. பார்ப்போம், இன்னும் ஸ்டார்டிங்கே பார்க்கலாம்.
இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?